Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கிடைக்கும் போது ரசிக்க தவறினால் நாம் தேடும்போது கிடைக்காது. வாழ்க்கையில் பல விஷயங்கள். சொந்த காலிலேயே நின்று பழகுங்கள். மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரின் உதவியை நாடுங்கள். அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதீர்கள். அவர்கள் உதவி இல்லாமலே உங்களால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டுங்கள். உன் அன்பு யாருக்கு பலமோ, உன் வார்த்தை யாருக்கு மகிழ்ச்சியோ, உன் புன்னகை யாருக்கு தேவையோ, உன் மௌனம் யாருக்கு கண்ணீரை வர வைக்குமோ, உன் பிரிவு யாருக்கு துன்பத்தை தருமோ, உன் நினைவு யாருக்கு பொக்கிசமோ, அவரே உன் உண்மையான உறவு. முடிவில்லா பாதை, திடீர் திடீர் திருப்பங்கள், எதிர்பாராத இழப்புகள், எதையோ தேடி ஓடிக்கொண்டே இருக்கும் நேரம். இருப்பது பிடிக்காமல் சிலர், பிடித்தது இல்லாமல் பலர். இப்படித்தான் வாழ்க்கை. ஆயிரம் உறவுகள் அன்பு காட்டினாலும் எதிர்பார்த்த உறவிடமிருந்து அன்பு கிடைக்கவில்லை எனும்போதுதான் வலிக்கிறது இதயம். அனைத்தும் இருந்தும் எதுவும் இல்லாத ஒரு வெறுமை நிலை. எதுவும் இல்லாத போதும் அனைத்தும் உள்ளது போன்ற ஒரு மனநிலை. இருப்பதில் இல்லை, உணர்வதில்தான் உள்ளது அனைத்தும். ஊசி தங்கத்தில் செய்தது என்று எடுத்து கண்ணில் குத்துவீர்களா? அதுபோலத்தான் எவ்வளவு நெருக்கமான உறவானாலும் நம் உணர்வுகளை மதிக்க தெரியாதாயினின் அவர்களிடமிருந்து ஒதுங்கியே இருங்கள். கடந்து வந்த பின்தான் புரிகிறது, இன்னும் அழகாய் வந்த பாதையை கடந்திருக்கலாமோ என்று. மீண்டும் நடக்க நினைக்கையில் பயணம் முடிவடைந்து விடுகிறது. நடக்கும்போதே அழகாய் கடந்திடுவோம் நமக்கான பாதைகளில். வெறுத்து போன வாழ்க்கை தொடர்ந்தால் என்ன, முடிந்தால் என்ன, நடப்பது நடக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.